அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தரித்திரங்களையும் நீக்கி பெரும் பெரும் செல்வங்களை ஏற்படுத்தக்கூடிய அருமையான ரெண்டு துஆக்கள், பலன் கண்ட ரெண்டு துஆக்கள். எங்களோட வாழ்க்கையில் நெருக்கடிகளை, கஷ்டங்களை, பெரிய இழப்புகளை நாங்கள் சந்திச்சு கொண்டே இருந்திருப்போம். மேலும் சோதனைகள், வாழ்வாதாரத்தில் நெருக்கடி, மனசில் நிம்மதி இல்லை, இப்படியான விஷயங்கள் எல்லாம் எங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கும். இந்த துஆவை யார் ஓதுவாரோ அவருடைய அனைத்து காரியங்களிலேயும் அல்லாஹ் தாலா பெரிய வெற்றியை கொடுப்பான். அது மட்டும் இல்லை, இந்த துஆக்கு மிகவும் குறிப்பானது தான் வறுமையை நீக்கி அல்லாஹ் பெரிய செல்வங்களை கொடுத்திடுவான். அப்படியான துஆ. சரி, இந்த துஆ என்ன, இந்த துஆ எப்படியான நிலைமையில ஓதோனும் என்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லுவேன். அதுக்கு முன்னுக்கால இந்த துஆ இருக்குதே, எப்படி சொல்கிறோனோ அதே மாதிரி தான் ஓதோனும், சரியா? அதுக்கு மாற்றம் செஞ்சிடவான. இந்த துஆ என்னென்று பார்க்கறதுக்கு முன்னுக்கால இந்த வீடியோ மூலம் நீங்களும் பயன் பெறுவதோட உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, உங்களோட சகோதர சகோதரிமார்கள் இருப்பாங்க, அல்லது நண்பர்கள் இருப்பாங்க, அடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, இப்படியானவர்களுக்கு இந்த விஷயங்களை பகிர்ந்துக்கோங்க. அவர்களுக்கும் அனுப்பி அவர்களையும் பயன்பெற செய்யுங்க. அந்த நன்மையில பாதிய நீங்களும் அடைஞ்சு கொள்ளுங்க. சரி, இந்த துஆ என்னண்டா, குர்ஆனுடைய வசனம், தும்ம அன்சல அலைக்கும் மின் பஅதில் கம்மி அமனத்தன் நுஆஸை யக்ஷா தாயிஃபத்தன் மின்கும் வ தாயிஃபத்துன் கத் அஹம்மத்ஹும் அன்ஃபுசுஹும் யதுன்னூன பில்லாஹி கைரல் ஹக்கி லன்னல் ஜாஹிலிய்யா யகூலூன ஹல் லனா மினல் அம்ரி மின் ஷை குல் இன்னல் அம்ர குல்லஹு லில்லாஹ் யுக்ஃபூன ஃபீ அன்ஃபுஸிஹிம் மா லா யுப்தூன லக் யகூலூன லவ் கான லனா மினல் அம்ரி ஷைஉம் மா குதில்னா ஹாஹுனா குல் லவ் குன்தும் ஃபீ புயூதிக்கும் லபரஸல்லதீன குதிப அலைஹிமுல் கத்லு இலா மலாஜிஇஹிம் வலியப்தலியல்லாஹு மா ஃபீ சுதூரிக்கும் வலியுமஹ்ஹிஸ மா ஃபீ குலூபிக்கும் வல்லாஹு அலீமும் பிஸாத்தி சுதூர். ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد أهمتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل இலா மலாஜிஹிம் வலியப்தலியல்லாஹு மா ஃபீ சுதூரிக்கும் வலியுமஹ்ஹிஸ மா ஃபீ குலூபிக்கும் வல்லாஹு அலீமும் பிஸாத்தி சுதூர். சரி, இந்த துஆவை எப்படியான நிலைமையில ஓதணுமெண்டா, மாத ஆரம்பத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை மஹ்ரிப் தொழுகை பின்னகால 11 தடவைகள் ஓதணும். இப்படி 11 தடவைகள் ஓத ஆரம்பித்து 40 வெள்ளிக்கிழமைகள் இப்படி தொடர்ந்து ஓதி கொண்டு வரணும். இப்படி ஓதுறதோட வலகது மக்கன்னாக்கும் ஃபில் அர்லி வஜஅல்னா லகும் ஃபீஹா மஆயிஷ கலீலம் மா தஷ்குரூன். வலகது மக்கன்னாக்கும் ஃபில் அர்லி வஜஅல்னா லகும் ஃபீஹா மஆயிஷ கலீலம் மா தஷ்குரூன். இந்த வசனத்தை ஒரு தாளில் எழுதி ஒவ்வொரு ஜும்மா இருக்குதானே, இப்படி ஒவ்வொரு ஜும்மாவில் நீங்கள் செஞ்சு கொண்டு வர்றதோட ஒவ்வொரு ஜும்மாவுலையும் இந்த குர்ஆனுடைய சின்ன வசனத்தை எழுதி கிணற்றுல போட்டு வரணும். விளங்குஜா? ஏதாவது ஒரு கிணத்துல அப்படி போட்டு கொண்டு வரணும். இப்படி யாரு செஞ்சு கொண்டு வருவாங்களோ அல்லாஹு தாலா அவங்களுடைய கண்டிப்பாக வறுமையை நீக்கி பெரும் பெரும் பெரிய செல்வத்தை உண்டு பண்ணி கொடுத்துடுவான். பெரிய ஒரு செல்வத்தை அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். மாஷா அல்லாஹ், இந்த விஷயத்தை ஓதி நானும் பலன் கண்டிருக்கிறேன். நீங்களும் ஓதுங்க, உங்களுக்கு தெரியாதவர்களுக்கும் இந்த விஷயங்களை தெளிவுபடுத்துங்க. அடுத்தது வந்து இதே விஷயம் வந்து நிறைய பேர் ஓதி பலன் கண்டிருக்கக்கூடிய விஷயம். நீங்களும் செஞ்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை அல்லாஹு தாலா உண்டு பண்ணி கொடுப்பான். இதே போல் எங்களுடைய THEEBUL JANNAH MEDIA நல்ல நல்ல விஷயங்களை கொண்டு பயணித்து வருது. இது மாதிரி நல்ல விஷயங்கள் இன்னும் முன்னுக்கு நிறைய விஷயங்களை போட இருக்கிறோம். எங்களோட இணைஞ்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.